காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 1 பகுதி 125. வேத நெறியை வாழ்விப்பவன். ஸ்காந்த மகா புராணம்தான் புராணங்களுக்குள்ளேயே மிகப்பெரியது. ஏறக்குறைய 1.5 லட்சம் ஸ்லோகம் கொண்டது. உலகத்திலேயே இருப்பதற்குள் மிகப்பெரிய கிரந்தம் அதுதான் எனலாம். இப்படிப்பட்ட ஸ்காந்தம் இன்னும் வால்மீகி ராமாயணம், காளிதாசரின் குமார சம்பவம் எல்லாம் சுப்பிரமணியர் பெருமையை சொல்கின்றன. குமாரகுப்தன் என்கிற மாதிரி பழைய ஆரியாவர்த்த ராஜாக்களின் பேர் சுப்பிரமணிய பரமாக இருக்கிறது. ரொம்ப பழங்கால நாணயங்களில் கூட வட இந்தியாவின் மூலை கோடிகளில் கண்டெடுக்கப்பட்டவற்றில் மயூர வாகனராக குமாரசுவாமி இருக்கிறார். இப்போது பாகிஸ்தானுக்கு போய்விட்ட எல்லை மாகாணத்தில் கண்டெடுத்த குஷானர் நாணயங்களில் குமாரசுவாமி உருவம் பொறித்திருக்கிறது. வடபுலத்தின் பல ராஜவம்சங்கள் அவரை பிரம்மண்ய குமாரர் என்று குலதெய்வமாக கொண்டிருக்கின்றன. அந்த ராஜாக்கள் தங்களையும் பிரம்மண்யர்கள் என்றே சொல்லிக் கொள்வார்கள். சுப்பிரமணியத்தின் முதல் எழுத்தை தள்ளினால் பிரம்மண்யம்தானே நிற்கிறது. இங்கே நம் தமிழ்நாட்டில் வேதத்துக்கும் சம்ஸ்கிருதத்துக்கும் ரொம்ப தொண்டு செய்திருக்கிற காஞ்சி பல்லவ ராஜாக்களும் தங்களை சிவபக்தியில் சிறந்த பரம மகா மகேஸ்வரர்களாகவும் விஷ்ணு பக்தியில் சிறந்த பரம பாகவதர்களாகவும் சொல்லிக் கொள்வதோடு ஸ்கந்த உபாசனையை விசேஷமாக செய்த பரம பிராமணியர்களாகவும் வர்ணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சாசனங்களில் இவற்றை பார்க்கிறோம். எல்லாவற்றுக்கும் முற்பட்ட வேதத்தில் போற்றப்பட்ட சுவாமியாக அவர் இருக்கிறார். ரிக்வேத பஞ்சசூத்திரத்தில் தகப்பன் சாமியை பற்றிய பிரஸ்தாபம் வருகிறது. பரமேஸ்வரனை போற்ற வந்த இந்த வேத சூத்திரத்தில் ஒரு மந்திரம் குமாரனை வணங்குகிற பிதா என்று அவரை கொண்டாடுவது அதிவிசேஷம். சாந்தோக்கிய உபனிஷத்தில் சனத்குமார ஸ்கந்தரை பற்றி வருகிறது. பாணினியின் வியாக்கரணம், அதற்கு பதஞ்சலி செய்த மகாபாஷ்யம் எல்லாவற்றிலும் ஸ்கந்தன், விசாகன் என்ற பெயர்களில் முருகனை பற்றி பிரஸ்தாபம் உண்டு. போதாயன தர்மசூத்திரத்தில் தினமும் செய்ய வேண்டிய வேத தர்ப்பணங்களில் ஸ்கந்தனும் அவனது பார்ஷதரும், அதாவது பரிவாரங்களும் இடம்பெறுகிறார்கள். தமிழ் அபிமானம் உள்ளவர்களுக்கு இதையெல்லாம் சொல்ல வேண்டும். ஏனென்றால் தமிழ் மொழிக்கே முருகன்தான் அதிஷ்டான தெய்வம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். முருகன் என்று அலாதி அன்பு சொட்ட சொல்வது தமிழர்களுக்கே உரிய பெருமை. ஆதிகாலம் தொட்டு இங்கு குறிஞ்சி நில கடவுளாக அவரை வழிபட்டு வருகிறோம். தொன்மையிலும் தொன்மையான தொல்காப்பியம் இதை சேயோன்மேய மைவரை உலகமும் என்கிறது. ஆறுபடை வீடுகள் என்று பிரசித்தமான சுப்பிரமணிய க்ஷேத்திரங்கள் தமிழ் தேசத்தில்தான் இருக்கின்றன. அவர் தமிழை உண்டாக்கியவர், வளர்த்தவர், சங்கப்புலவர்களில் ஒருவராக இருந்திருக்கிறார். அகஸ்தியருக்கு தமிழ் இலக்கணம் உபதேசித்திருக்கிறார். மிக பழைய சங்க காலத்திலேயே நக்கீரர் இவர் மீது திருமுருகாற்றுப்படையை பாடியிருக்கிறார். பலர் அதை பாராயணம் செய்தே கைகண்ட மருந்தாக பலனடைந்திருக்கிறார்கள். முன்னொரு முறை நம் மடத்து துவாரா மூலமாக ஒரு வைகாசி விசாகத்தின் போது இந்த திருமுருகாற்றுப்படையையும் விநாயகர் அகவலையும் நிறைய அச்சு போட்டு எல்லாருக்கும் அன்பளிப்பாக வழங்கினோம். விநாயக சதுர்த்திக்குள் இவற்றை மனப்பாடம் செய்ய ஒப்புக்கொண்டவர்களுக்கு.
காவடி எடுப்பது, கிருத்திகா விரதம், சஷ்டி உபவாசம் இருப்பதெல்லாம் தமிழ்நாட்டுக்கே விசேஷமானவை. இதனாலெல்லாம் முருகனை தமிழ் தெய்வம் என்று குறிப்பாக சொல்லிக் கொள்கிறோம். ஆனால் இந்த காலத்தில் தமிழ் மதம் வேறு, வேத நெறி வேறு என்று பேதம் செய்வதில் சிலருக்கு ருச்சி இருந்து வருகிறது. இது ஆராய்ச்சி என்று சொல்லிக்கொண்டு நம் ஜனங்களை பேதப்படுத்துவதற்காக வெள்ளைக்காரர்கள் செய்த விஷமத்தின் அனர்த்தமான விளைவு. வேத மதம்தான் என்றைக்கும் தமிழ் மதமாக இருந்திருக்கிறது என்பதுதான் என் அபிப்பிராயம். அந்த விவாதம் இப்போது வேண்டாம். குமாரசுவாமி ஒருத்தரை எடுத்துக்கொண்டால் இவர் தமிழ் தெய்வம் என்கிறபோது வேதத்திலும் தமிழ்நாட்டுக்கு வெளியிலும் இவர் ஆதியில் கிடையாது என்ற தப்பு அபிப்பிராயம் ஏற்படக்கூடாது என்பதற்கே ரிக்வேத காலத்திலிருந்து ராமாயணம், அப்புறம் புராண காலம், காளிதாசன் காலம், குப்தர்கள் முதலிய ராஜாக்களின் காலம் எல்லாவற்றிலுமே பாரத தேசம் முழுக்க அவர் பெருமை பரவி இருந்திருக்கிறது என்று காட்ட வந்தேன். வைதீக நெறியை வளர்க்கவே ஏற்பட்ட சுவாமி அவர் என்பதற்கு சுப்பிரமணியர் என்ற பெயரே போதும் என்று சமநிலையிலிருந்து பார்த்தால் தெரியும். பிரம்மண்யத்தை அந்தணர்கள் பற்றி ஒழுகுகிற வேத நெறியை வளர்க்கிறவர் சுப்பிரமணியர் என்பது வெளிப்படை. வேதத்துக்கு முக்கியம் வேள்வி, யாகம். வேள்விக்கு முக்கியம் அக்னி. தெய்வங்களுக்குள் சுப்பிரமணியர் தான் அக்னி ஸ்வரூபமானவர். அவருக்கு பஞ்சபூத சம்பந்தமும் உண்டு. ஆகாச ஸ்வரூபமான ஈஸ்வரனின் கண்களிலிருந்து நெருப்பு பொறியாக தோன்றி வாயுவும் அக்னியும் அவரை சுமந்து கங்கையிலே சரவண பொய்கை என்ற நீர்நிலையில் விட அவர் அங்கே சண்முகராகி பிறகு பூமி உச்சமாக எழுப்புகிற மலை சிகரங்களிலெல்லாம் கோயில் கொண்டிருக்கிறார். இப்படி பஞ்சபூத சம்பந்தம் இருந்தாலும் அவர் அக்னி சுடராகவே பிறந்தவர். அக்னியில் பிறந்தவர். அக்னி பூ என்றும் அவருடைய பெயர் வரிசையில் அமரகோசம் சொல்லிக் கொண்டு போகிறது. சேனானி, அக்னி, பூ, குக. குகையில், நம் இதய குகையில் ஆத்மஸ்வரூபமாக அரூபமாக இருக்கிற குகன். இப்படி வெளிப்பட பஞ்சபூதங்களில் இருந்தாலும் முக்கியமாக அக்னி ஸ்வரூபியாக இருப்பதால் அவர் அக்னி ஆராதனையை மையமாக கொண்ட வேத பிரதிபாத்தியமான தேவதையே ஆவார். வேத நெறி க்ஷீணித்தால் அதை புனருத்தாரணம் பண்ணுவதே சுப்பிரமணிய சுவாமிக்கு முக்கியமான காரியமாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு முறையும் வடதேசத்தில் ஒரு முறையும் இப்படி புற சமயங்களை வென்று வைதிகத்தை ஸ்தாபிக்கவே அவர் இரு அவதாரங்கள் செய்திருக்கிறார். தமிழ்நாட்டில் ஏற்பட்ட அவதாரம் ஞானசம்பந்தர். பரமேஸ்வரனோ முருகனோ அவதாரம் செய்ததாக சொன்னால் இழுக்கு என்று நினைக்கிற சித்தாந்திகள் இருக்கிறார்கள். கர்ப்பவாசம் செய்தால் நிஷித்தம் என்பது அவர்கள் கருத்து. விஷ்ணுதான் அவதரிப்பவர். எங்கள் சுவாமியான சிவபெருமான் பிறவாயாக்கை என்பார்கள். ஆனால் அத்வைதிகளுக்கு எல்லா சுவாமியும் ஒன்றுதான். ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் கூட ஒன்றுதான். இத்தனை ஜீவர்களாக அந்த பரமாத்மா கர்ப்பவாசம் பண்ணி வெளிவந்திருப்பதையே இழுக்காக நினைக்காமல் இவனிடம் கூட நீயும் பிரம்மம் தானப்பா என்று சொல்வது நம் கொள்கை.
தப்பு பண்ணுகிற ஜீவர்களை ரட்சிப்பதற்காக ஒரு பாபமும் தொட முடியாத சுவாமி அவர்களில் ஒருத்தராக பரம கருணையுடன் அவதரிப்பதாக சொல்வது அவருக்கு பெருமை தருவதாகவே நமக்கு தெரிகிறது. அருணகிரிநாதரை விட பெரிய முருகனடியார் இருக்க முடியாது. அவரே திருப்புகழில் முருகனை உரை புகலியூரில் அன்று வருவோனே என்கிறார். புகலியூர் என்பது சீர்காழி. ஞானசம்பந்தமூர்த்தி சுவாமிகள் சீர்காழியில்தான் அவதாரம் செய்தார். ஞானசம்பந்தர் எதற்கு அவதரித்தார் என்பதை சேக்கிழார் வேத நெறி தழைத்தோங்க என்று சொல்கிறார். சமணர்களை வாதில் வென்று பிரம்மண்யத்தை நிலைநாட்டினவர் ஞானசம்பந்தர். தமிழ் வேதமான தேவாரம் பாடிய அவரும் தம்மை நான்மறை ஞானசம்பந்தன் என்றே சொல்லிக் கொள்கிறார். இந்த மறைகளை மறைகூறும் யாகாதி கர்மாக்களை வாழ்த்தி வளர்ப்பது முருகனுக்கே ஏற்பட்ட ஒரு விசேஷமான காரியம் என்று திருமுருகாற்றுப்படையும் சொல்கிறது. தொன்மை வாய்ந்த 10 பாடலில் முதலாவதாக இருக்கிற நூல் அது. தமிழ்நாட்டில் குறவர் இனத்திலிருந்து சகல சமுதாயத்தினரும் சுப்பிரமணியரை எப்படி எப்படி வழிபட்டார்கள் என்பதை அது சொல்கிறது. நக்கீரர் அதில் சண்முகநாதனின் 6 முகங்களில் ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு விசேஷமான காரியத்தை சொல்கிற போது, ஒரு முகம் மந்திர விதியின் மரபுளி வழாது அந்தணர் வேள்வி ஓர்க்குமே, அதாவது மந்திர விதிமுறை தப்பாமல் வைதீக சம்பிரதாயப்படி பிராமணர்கள் செய்கிற யாகங்களை கண்டு இன்புற்று அவற்றை வளர்க்கவே முருகனுக்கு ஒரு முகம் இருக்கிறது என்றார்.